எல்லாரும் போகி பண்டிகை அப்படின்னா அந்த ஏதோ சில சாமானெல்லாம் போட்டு எரிச்சு விட்டுட்டு அவ்வளோதான். எரிச்சிட்டு குளிச்சுட்டு வேலையை பார்க்க போயிடுறாங்க. அது கிடையாது போகி. அதெல்லாம் போகிக்கான அறிகுறிகள். ஒரு நெருப்பு வந்தால் போதும், போகின்னா ஒரு எதனா எரியணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. போகின்னா ஏதாவது எரியணுன்றதெல்லாம் போகிக்கான அறிகுறிகள்.
அதெல்லாம் கிடையாது.
ஒரு நெருப்பு வந்தால் போதும், போகின்னா ஒரு எதனா எரியணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. போகின்னா ஏதாவது எரியணுன்றதெல்லாம் அது எதுக்காக அப்படின்னா, தரித்திரம், வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரங்களெல்லாம் வெளியில் போகணுங்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணுறது.
அதெல்லாம் கிடையாது.
நம்ம வீட்டுக்கு எது தேவை தேவையில்லைன்னு முடிவு பண்ணி எடுத்து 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 வைப்பாங்க சில பொருள். இது இருக்கட்டும்பா, இது என்னைக்காவது நமக்கு அவசரத்துக்கு பயன்படும், அவசரத்துக்கு பயன்படும். 30 வருஷம் ஆனாலும் அது பயன்படாது, புண்ணியம் இல்லை.
இதனால
நமக்கு வந்து ஒரு நெருப்பு இருக்கணும்னு முடிவு பண்ணாதீங்க. இது அடுத்ததா இதில் எரிக்கிறதுல ரொம்ப முக்கிய பங்கு எதெல்லாம் எரித்தால் நம்ம குடும்பத்துக்கு தரித்திரங்கள்லாம் வேலை பண்ணோம்னா நமக்கு இந்த போகியோட தரித்திரங்கள் கஷ்டங்கள் எல்லாம் நம்மளை விட்டு போகும்.
எதுக்கு இருக்குன்னா
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் agni rudhran swamigal, ஸ்ரீ காமாக்யா தேவி உபாசகர். இன்னைக்கு எதை தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, போகி பண்டிகை இப்போ வருது இல்லையா? போகி பண்டிகைன்னு சொல்லுவோம். பொங்கலுக்கு முன்னாடி வரக்கூடியது போகி பண்டிகை. இந்த போகி பண்டிகையை பற்றின சில முக்கிய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்குறோம். என்னென்னா, எல்லாரும் போகி பண்டிகை அப்படின்னா அந்த ஏதோ சில சாமானெல்லாம் போட்டு எரித்து விட்டுட்டு அவ்வளோதான். எரிச்சிட்டு குளிச்சுட்டு வேலையை பார்க்க போயிடுறாங்க. அது கிடையாது போகி பண்டிகை. போகி பண்டிகை என்னென்னா, அதில் ஒரு பெரிய தாற்பயம் இருக்குது. நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான தாற்பயங்கள் இருக்குது. அது என்னென்னு சொல்கிறேன். நான் முடிஞ்ச மட்டும் இந்த வீடியோவை ரொம்ப சுருக்கமாக ஒரு 20 நிமிஷத்துக்குள்ளேயே நான் சொல்கிறதுக்கு பார்க்குறேன். ஏன்னா விஷயம் பெருசு. எல்லாரும் அந்த போகி பண்டிகை எப்படி கொண்டாடுறோன்னா, ஏதோ போகின்னு ஒன்று வரும், அது என்னப்பா எல்லாம் இந்த குப்பையெல்லாம் கொஞ்சம் எரிச்சிட்டு மோளம் அந்த இதை வந்து சத்தம் போட்டு அடிச்சுட்டா வேலை முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இதுக்கு மேலே அங்கே ஒன்றும் இல்லை. அது எதுக்கு பண்ணுறோன்னு கூட தெரியறது கிடையாது. அதெல்லாம் எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? இன்னொன்று, நான் தப்புன்னு சொன்னது எதை அப்படின்னா, அந்த போகிக்கு இந்த டயரெல்லாம் போட்டு கொளுத்துறது, இந்த பிளாஸ்டிக்கு டயரு இதெல்லாம் கொளுத்துனா அதெல்லாம் போகிக்கான அறிகுறிகள். ஒரு நெருப்பு வந்தால் போதும், போகின்னா ஒரு எதனா எரியணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. போகின்னா ஏதாவது எரியணுன்றதெல்லாம் கிடையாது. ஏதாவது ஒன்று எரியணுன்றதெல்லாம் வந்து போகி கிடையாது. அந்த இடத்துல ஒரு நெருப்பு வேணும் அப்படின்னா அது எது வேணாலும் பண்ணலாமே. எதை எரிக்கணும்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு.
சம்பிரதாயங்கள் இதை பற்றி சொல்லியிருக்காங்க. இதை தான் எரிக்கணும். நம்ம இஷ்டத்துக்கு டயரை போட்டு எரிக்கிறது, அதை போட்டு எரிக்கிறது, இதை போட்டு எரித்து ஒரே புகை மண்டலமாக ஆக்கி விட்டுட்டு இன்னும் சுகாதார கேடுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி பண்ணிடுறாங்க. அதெல்லாம் செய்யாதீங்க. என்ன பண்ணணும் அப்படின்றத சொல்கிறேன். போகிக்கு என்ன பண்ணணும், அந்த எரிக்கிறது எதுக்கு அப்படின்றத முதல்ல முடிவு பண்ணுவோம். நம்மளுடைய படுக்கை, நம்ம படுக்கிறோம்ல படுக்கை, அந்த படுக்கையை, படுக்கைன்னா நம்ம அப்போல்லாம் நான் வந்து பல ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பாய் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கோரைப்பாயின்னு சொல்லுவாங்க. இப்போ இருக்கிற பிளாஸ்டிக் பாய் இல்லை, கோரைப்பாய். அந்த கோரைப்பாயை வந்து எரிக்கணும். அதில் அது பாய், படுக்கிற பாய் இல்லை படுக்கிற பெட்ஷீட்டு இல்லை போத்திக்கக்கூடிய பெட்ஷீட்டு, இதை வந்து நம்ம மெயினாக போட்டு இதை எரிக்கணும். அதை அடுத்தது இப்போ கட்டில் மாதிரி நம்ம வச்சுருக்கிறோம். இப்போல்லாம் எங்கங்க பாயில் படுக்கிறோம்னா சிட்டி மாதிரி நகரங்களில் அது இல்லை அதிகமாக. அப்போது என்ன பண்ணணும்னா, கட்டிலாக இருந்தாலும் ஒரு பெட்ஷீட் ஒன்று வச்சுருப்போம். அதாவது பெட்டு மேலே போத்தக்கூடிய ஒரு பெட்ஷீட்டு, அதை எரிக்கலாம். அது கொஞ்சம் பழசாக இருக்கான்னு பாருங்கள். பழசாக இருந்தால் அதை போட்டு எரிச்சு விட்டுடுங்க. இல்லை நம்ம போத்திக்கிறோம் இல்லையா, மேலே போத்திக்கிறோமே, இந்த போத்திக்கக்கூடிய விஷயங்களை எரிக்கலாம். அப்புறம் நம்ம போட்டுக்கிற டவல், நம்ம பயன்படுத்தக்கூடிய டவல், குளிச்சா தோத்திக்கிறோமே அந்த டவல், அதை எரிக்கலாம். நம்ம போட்டிருக்கிற பழைய துணி, ஏதாவது ஒரு கந்தல் மாதிரி இருக்கக்கூடிய துணியை எரிச்சிக்கலாம். அது வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருடைய துணிகளையும் நம்ம எரிக்கலாம். சரி, இதெல்லாம் எதுக்காக எரிக்கணும்? அப்புறம் நம்ம வீட்டுக்குள்ளே வரும்போது கால் மெரிக்கிறதுக்காக அப்போல்லாம் கோணி பயன்படுத்துறது உண்டு. கோணி, துணிகள், அதை எரிக்கலாம். இதெல்லாம் எதுக்காக இதை செய்கிறாங்க அப்படின்னா, பொதுவாக அப்போல்லாம் பொங்கலுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டுக்கு பூரா வெள்ளை அடிக்கிறது. வீட்டெல்லாம் ஏற கட்டி எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு புதுசாக வந்து வீட்டுக்கு சுண்ணாம்பு அடிக்கிற பழக்கங்கள் ஆதிக்க அப்போ இருந்தே உண்டு. அது இப்போ அதெல்லாம் மாறி போச்சு. அது மாதிரி பண்ணிட்டு இந்த அது எதுக்காக அப்படின்னா, தரித்திரம், வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரங்களெல்லாம் வெளியில் போகணுங்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணுறது உண்டு. வீட்டில் ஒரு சுபிட்சம் பண்ணுறதுக்காக இதெல்லாம் பண்ணிவிடுவாங்க. வீட்டுக்கு சுண்ணாம்பு அடிக்கிற பழக்கங்கள்லாம் அப்போ உண்டு. யாராவது அது மாதிரி எங்கள் குடும்பத்திலலாம் நாங்கள் வருஷம் வருஷம் போகிக்கு முன்னாடி சுண்ணாம்பு அடிக்கிற பழக்கம் பொங்கலுக்கு முன்னாடி இருக்குன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தானே எல்லாருக்கும் தெரியும். நான் சொல்கிறதே அப்படின்னு நினைக்க வேண்டாம். அந்த மாதிரி சுண்ணாம்பு அடிச்சுட்டு அந்த போகி அன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த படுக்கைகள், இது கூட நீங்கள் யாராவது உங்கள் பழைய ஆட்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லலாம், எங்கள் வீட்டிலலாம் அந்த மாதிரி தான் பாயை போட்டு எரிச்சிடுவோம், அந்த பெட்ஷீட்டை போட்டு எரிச்சிடுவோம் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். சொன்னால் எல்லாருக்கும் புரியுங்கிறதுக்காக நான் சொல்ல வரேன். இது எங்கள் அம்மா வீட்டிலலாம் அப்படிலாம் பண்ணாங்க, எங்கள் அப்பா வீட்டில் பண்ணினாங்க, அது மாதிரிலாம் இருந்ததுன்னா அதை நீங்கள் சொல்லலாம். அந்த மாதிரி என்ன பண்ணணும், இதெல்லாம் எதுக்குன்னா அந்த தரித்திரம், படுக்கை தரித்திரம்னு ஒன்று உண்டு. நம்ம படுத்து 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 அது ஒரு தரித்திரமாகவே போயிடும்.
அந்த படுக்கை தரித்திரம் நம்மளுடைய அந்த பாயில், அந்த பெட்ஷீட்டில் இதில் இருக்கும். அது வருஷ வருஷம் இதை மாற்றணும் நம்ம. அதுக்கு என்ன பண்ணுவாங்க, அந்த தரித்திரம் இதோடு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த போகியில் அதில் எரிக்கிற ஒரு பழக்கங்கள் இருந்தது. நம்ம போட்டிருக்கிற உடை, நம்ம போட்டிருக்கிற நம்ம அதிகமாக பயன்படுத்தக்கூடிய டவலு, இதெல்லாம் என்ன தெரியுமா, இதோட அந்த தரித்திரம். அதான் சொல்லுவாங்கள்ல, பழையதல் போகுதலும் புதிதல் புகுதலும்னு சொல்கிற வார்த்தை உண்டு இதுக்கு. பழசெல்லாம் இதோட போயிடணும், புதுசாக எல்லாம் உள்ளே வரணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அடிப்படை அர்த்தம் இருக்கும் அதில். அதனால் அதெல்லாம் போட்டு நம்ம எரிச்சோம்னா தரித்திரம் விலகிடும். சொன்ன பாருங்க, வீட்டுக்குள்ளே வரணும்னா அந்த கால்மறி, இப்போ எல்லாம் கால்மறி மேட்டு பிளாஸ்டிக்கில் எல்லாம் போட்டாச்சு, துணி மேட்டு இல்லை. துணி மேட்டு இருந்தால் பண்ணு, அதையும் எரிச்சிடலாம். தரித்திரங்கள் தங்குற இடம்னு சொல்கிறது இதெல்லாம் தரித்திரம் தங்க. அப்புறம் இந்த வீட்டு வாசலில் நம்ம இந்த பழைய எலுமிச்சம்பழம் ஏதாவது ஒரு கோயிலில் கொடுத்ததெல்லாம் கட்டி தொங்க விட்டுருப்போம் பாருங்க, திருஷ்டிக்கு அதுக்கு இதுக்குன்னு, அதெல்லாம் கொண்டாந்து அதில் எரிச்சிடுவாங்க. அதெல்லாம் வச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா அதெல்லாம் முடிஞ்சிடும், போகியோடு அதெல்லாம் முடிச்சு விட்டுடணும், அப்புறம் வேணும்னா புதுசு போட்டுக்கலாம். இந்த மாதிரி பழைய துணிகள், பழைய பொருட்கள் நமக்கு இது வேணாம், இதனால் தரித்திரங்கள், இது ரொம்ப நாள் அப்படியே இருக்குது அப்படின்னா அதெல்லாம் போட்டு எரிக்கிற ஒரு வழக்கம். முக்கியமாக தரித்திரங்கள் சரியாகிறதுக்கு தான் அது. அந்த தரித்திரங்கள் நம்மளை விட்டு போனாதான் நமக்கு சுபிட்சங்கள் பிறக்கும். அதனால தான் அந்த பழைய இந்த வஸ்திரங்களெல்லாம் அன்றைக்கி அதை போட்டு நம்ம எரிக்கிற, அதை கந்தலாக இருக்கக்கூடிய அந்த பஸ்லாம் எரிக்கணும். இந்த வாசலில் போடுற மேட் இருக்குது பார்த்தீங்களா, அது துணி மேட்டாக இருந்தாலும் நீங்கள் எடுத்து எரிச்சிக்கங்க. பிளாஸ்டிக்னா வேண்டாம், அது பாதிக்கும். அதனால் பிளாஸ்டிக் போடாமல் இதை மாதிரி எடுத்துங்க. நான் பொதுவாக சொல்லுவேன், வீட்டுக்கு வாசலில் போடுற மேட்டு வந்து எப்படி இருக்கணும்னா துணியாக இருக்கணும். ரெண்டாவது பிளாஸ்டிக்காக இருந்தால் கூட இருந்தும் போது பரவாயில்ல, ஆனால் அதில் எழுத்துக்கள் இல்லாமல் பார்த்துங்கன்னு சொல்லியிருக்கேன். எழுத்துக்கள்னால் அந்த இப்போ இங்கிலீஷில் welcome, அப்புறம் வந்து வணக்கம் அப்படிலாம் போட்டு அது இப்போ பிரிண்ட் ஆகிருக்கும் அந்த துணி மேட்டாக இருக்கட்டும். இல்லைன்னா பறவைகள், மயில், யானை, ஏதாவது பறவைகள், பூக்கள் இதெல்லாம் பிரிண்ட் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் வாங்கி பயன்படுத்தாதீங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து ஐஸ்வர்யமானது. தமிழ் எழுத்துக்கள் நமக்கு கடவுள் மாதிரி. ஏன்னா தமிழ் வந்து நமக்கு கடவுளுக்கும் மேலே. ஆங்கில எழுத்தும் எழுத்துன்னு அதுவும் எழுத்து தானே, அது இல்லைன்னா உலக இதில் கிடையாது. அதனால் அது எழுத்துக்கள் வந்து நம்ம தெய்வீகமாக பார்க்குறோம். அதனால் பறவைகள்லாம் அந்த மாதிரி அதில் பிரிண்ட் ஆகி நம்ம மெரிச்சின்னு மெரிச்சின்னு போகிறோம் இல்லையா, 10 வாட்டி அதை மெரிப்போம். அப்போ அது தப்பு தானே. அது ஒரு சென்டிமெண்ட்டாக யோசிச்சு பாருங்கள், அது சரி கிடையாது. நம்ம வந்து ஒரு வெள்ளை காகிதம் கீழே இருந்தாலுமே காலில் மெரிக்க மாட்டோம், ஐயோ சரஸ்வதினு எடுத்து வைக்கிற பழக்கங்கள் நம்மக்கிட்ட உண்டு. அதனால் அதை மாதிரி மேட்டுக்கு இது மாதிரி பண்ணுங்க, செய்யாதீங்க. நான் ஏற்கனவே வீடியோ பேசியிருக்கேன், இதை பற்றி விரிவான வீடியோ இருக்குது, பழைய வீடியோ ஒன்று பார்த்துக்கலாம். அப்போது இதெல்லாம் நம்ம எரிச்சோம்னா வீட்டில் உள்ள தரித்திரங்கள் போயிடும். சாமியை துடைக்கிற துணி, சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த சாமியை துடைக்கிறதுக்குன்னே ஒரு துணி வச்சுருப்பாங்க, அதை சாமானியமாக குப்பையில் போட மாட்டாங்க, அதெல்லாம் அதில் போட்டு எரிச்சிக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை எரிங்க. அதாவது நீங்கள் படுத்திருக்கிற பாய் பழைய பாயாக இருந்தால் எரிச்சிடுங்க. பெட்ஷீட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குன்னா அதை எரிச்சிடுங்க. இல்லைனாலும் எரிக்கலாம். நோய்வாய்ப்பட்டவங்கள்தான் இருந்தால் கண்டிப்பாக பாயோ இல்லை பெட்டு பண்ணுறீங்கன்னா பெட்டு மேலே இருக்கிற அந்த கிளாத்தை எரிச்சிடுங்க கண்டிப்பாக.
பெட்ஷீட்டே எரிச்சு விட்டுடுங்க. நோய்வாய்ப்பட்டவங்களா இருந்தால். நோய்வாய்ப்படாதவங்களுக்கும் இதை செய்யணும். இல்லை இப்போ தான் புது பெட்ஷீட் போட்டு விட்டோம்னா சரி ஓகே, அன்றைக்கி வந்து துவச்சி கிச்சு எடுத்து வச்சுக்கிங்க, முன்னாடியே துவச்சி வச்சுருங்க. அந்த மாதிரி பண்ணிக்கிங்க. நம்மளுடைய பழைய துணிகள் ஏதாவது ஆண்களாகட்டும் பெண்களாக இருக்கட்டும், இப்போ மேல் துண்டு இல்லை ஒரு பனியன் இது மாதிரி விஷயங்கள், ஆனால் காட்டன் துணி மாதிரி இந்த ரப்பர் மாதிரி இருக்கிறத பயன்படுத்தாதீங்க. இதெல்லாம் எரிச்சிங்கன்னா உங்களுக்கு கஷ்ட தரித்திரங்கள் விலகிடும். மெயின் தரித்திரம். இப்போ கூட நான் பாருங்கள், இந்த டிசம்பர் 31 கர்மசாந்தி பூஜைன்னு ஒன்று பண்ணுவேன். நிறைய பேர் புக் பண்ணியிருந்தீங்க, நான் கூட பண்ணியிருக்கேன் அதை. அது மாதிரி அந்த மாதிரி இந்த கர்மாக்களெல்லாம் போகணும், இந்த தரித்திரங்களெல்லாம் விலகணும், கஷ்டங்களெல்லாம் போகணும். ஒரே தரித்திரண்டாப்பா என்ன அப்படின்னு நினைப்பாங்க. அது இந்த தரித்திரம் வந்து இந்த வஸ்திரத்தில் உட்கார்றதுன்றது ஒரு சகஜமான ஒரு விஷயம். வஸ்திரங்கள்லாம் நம்ம போடுறது, அதனால தான் கிழிஞ்ச வஸ்திரங்களை போடக்கூடாது அப்படின்னுவாங்க. கிழிஞ்சதை போடாத, நெருப்பு பட்டதை பயன்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட இருக்கிறது அதுதான்னா அதை தோச்சு தோச்சு போட்டுக்கணும், சுத்தமாக போட்டுக்கணும். அவை யாரோ பெரியவங்க சொன்னது தான். கந்தையானாலும் கசக்கி கட்டு, கந்த துணி தான் நம்மகிட்ட இருக்குன்னா கசக்கி அதான் தோச்சி போட்டுக்கோ. கூழானாலும் குளிச்சுட்டு சாப்பிடு அப்படின்னு சொன்னேன். அது மாதிரி சுத்தத்தை கடைபிடிக்கக்கூடியதுக்கு தான். அதே தான் இந்த போகி பண்டிகைக்கும் சுத்தத்தை கடைப்பிடிக்கணும். பழசெல்லாம் எடுத்துட்டு எல்லாம் சுண்ணாம்பெல்லாம் அடித்து வீட்டுக்கு, இப்போ அதெல்லாம் இல்லை, இப்போ வந்து ஒட்டடை அடிச்சிங்க. ஏன்னா எல்லாரும் சுண்ணாம்பு அடிக்கிற பழக்கம்லாம் இப்போ நிப்பாட்டிட்டோம் நம்ம. அதனால் ஒட்டடைலாம் அடித்து வீட்டை நல்லா சுத்தம் பண்ணிட்டு, பீரோ கீரோ எல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் நல்லா துணி வச்சு தொடச்சி ஒரு வாசனை திரவியத்தை பயன்படுத்தி விட்டுடுங்க. நம்ம வீட்டு பீரோ, கபோர்டு இதெல்லாம் ஒரு ஆளை போட்டு நல்லா இறக்கி எல்லாம் க்ளீன் பண்ணி எது தேவை தேவையில்லை முதல்ல ஒரு விஷயம் முடிவு பண்ணுங்க. நம்ம வீட்டுக்கு எது தேவை தேவையில்லைன்னு முடிவு பண்ணுங்க. எடுத்து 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 வைப்பாங்க சில பொருள். இது இருக்கட்டும்பா, இது என்னைக்காவது நமக்கு அவசரத்துக்கு பயன்படும். அவசரத்துக்கு பயன்படும் 30 வருஷம் ஆனாலும் அது பயன்படாது, வேற தான் வாங்கிட்டு இருப்போம். பல குடும்பங்கள் என்ன தெரியுமா, இது வேணும் இது யூஸ் ஆகும்னு எடுத்து வைப்பாங்க. ஆனால் அது என்னைக்கு யூஸ் ஆகுமோ அன்னைக்கு அது கிடைக்காது, இல்லை மறந்து போயிட்டு வேற எங்கன்னா வாங்கிடுவோம். அப்புறம் பார்த்தா ஐயோ இங்கே தான்ப்பா இருக்குது, இது தெரியாமல் நான் இப்போ புதுசு வாங்கிட்டேன் நான். அதனால் குப்பை சேர்க்காதீங்க, வீடு அடசலாகவே இருக்கக்கூடாது. அதனால் எல்லாம் தூக்கி எறிஞ்சு விட்டுடுங்க. யாராவது கொஞ்சம் நல்ல பொருளாக இருந்தால் யாருக்கானாவது கஷ்டப்படுறவங்களுக்கு இனாமாக கொடுங்க, அதை போய் விற்றுக்கிட்டு இருக்காதீங்க. யாராவது ஃப்ரீயாக எடுத்துகிட்டு போயிட்டோம். ஒரு பழைய கட்டில் இருக்குது, பழைய இது பீரோ இருக்குது, இல்லைன்னா ஒரு டேபிள் இருக்குது, ஒரு சேர் இருக்குது, ஒரு அண்டா குண்டா இருக்குதுன்னா யாருக்கானாவது பயன்படும்னா கொடுத்துருங்க, இல்லையா இது பண்ணி விட்டுடுங்க. குப்பை சேர்க்காதீங்க, வீட்டை அடசல் பண்ணாதீங்க. நிறைய வீடுகளில் இது ஒரு பெரிய, அதெல்லாம் தரித்திரமாகிடும். இப்போது அடசலாக இருந்தால் எலி பூச்செல்லாம் வருதா இல்லையா? ஒரு இடத்த நம்ம க்ளீன் பண்ணாமல் ஒரு அடசலாக வச்சுருக்கோம்னா அங்கே பாருங்கள் பூச்சி இருக்கும், எலி இருக்கும், பல்லி இருக்கும், பூரா இருக்கும், இப்படி எதனா இருக்கும். அதே மாதிரி தான் தரித்திரங்களும் வந்து அதில் தான் தங்கும். ஒட்டடை வந்தால் தரித்திரம். அதனால் அந்த மாதிரிலாம் இல்லாமல் அந்த வீட்டை நல்லா சுத்தம் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி துணியை அன்னைக்கு இப்போ போகிக்கு எரிச்சிங்க. நல்லா எரிச்சு விட்டுட்டு இவ்வளோ திக்கு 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 திக்குன்னு எரியணும்லாம் அவசியம் இல்லை. உங்ககிட்ட என்ன இருக்குதோ அது எரிங்க. அதை வச்சு நீங்கள் எரித்து அதை, இதுதான் போகியோடைய தாற்பயம். எரித்து முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் குளிக்கணும். இப்போ இதில் புதுசாக சில விஷயத்தை நீங்கள் ஆட் பண்ணீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த குண்டு மஞ்சள் இருக்குல்ல, தேய்ச்சி குளிக்கிற மஞ்சள், பெண்களுக்கெல்லாம் தேய்ச்சி குளிப்போமே, அந்த மஞ்சள் முன்னாடி நாளே வாங்கி வச்சுக்கோங்க. அது வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் பன்னீர் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ வீட்டில் நீங்கள் 2 பேர் இருக்கிறீங்கன்னா ஒரு 3 3 மஞ்சள், 6 மஞ்சள், ஒரு ஆளுக்கு 3 மஞ்சள்னு மைண்டில் வச்சு செட் பண்ணிக்கோங்க. அப்போ வீட்டில் 4 பேர் இருக்கிறீங்க, குழந்தைங்க இருந்தால் கூட பரவாயில்ல. அப்போ ஒரு ஆளுக்கு 3ன்னா எத்தனை பேரோ, நீங்கள் எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அத்தனை 3 வாங்கிக்கிங்க. பன்னீர் நல்லா ஒரு 2 லிட்டரு 1 லிட்டரு வாங்கி வச்சுக்கிங்க. வாங்கி வச்சுட்டு என்ன பண்ணுங்க, அன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சு இப்போ அந்த சாமானெல்லாம் என்னைக்கு எதெல்லாம் எரிக்கணுமோ அதெல்லாம் முன்கூட்டியே நீங்கள் தயாராக எடுத்து வச்சுக்கிங்க. இந்த மஞ்சளை தலைக்கு வச்சு படுத்துங்க அன்னைக்கு. என்னைக்கு நான் சொல்கிறது, நாளைக்கு விடிஞ்சா போகினா இன்னைக்கு தலைக்கு வச்சு படுத்துங்க. ஒரு 3 நாள் 5 நாள் கூட வச்சு படுத்துக்கலாம். இப்போயே கூட வாங்கி வச்சுங்க, அது ஒன்றும் தப்பு இல்லை. அப்போது இதெல்லாம் எரிக்கிறீங்க பார்த்தீங்களா, எடுத்தும் போயிட்டு அந்த எரிக்கும் போது இந்த 3 மஞ்சள் என்ன பண்ணுங்க, உங்கள் தலை, கை, கால், உடம்பெல்லாம் சுற்றி அந்த அந்த எரியிற நெருப்புகளுக்கு போட்டுருங்க. ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா. குழந்தைங்கன்னா குழந்தைங்களுக்கு சுற்றி போட்டுருங்க, பெரியவங்கன்னா பெரியவங்க, கஷ்டம் நோய்வாய்ப்பட்டவங்களா இருந்தால் அவங்களுக்கும் படுத்த படுக்கையில் இருக்கும்போதே நீ சுற்றி எடுத்துன்னு வந்து இதில் போட்டுருங்க. எப்படின்னா அந்த நோய் தரித்திரம், அன்ன இதனால் ஏற்படக்கூடிய விஷயம் என்னன்னா நோய் தரித்திரம், அன்ன தரித்திரம், சொர்ண தரித்திரம். இந்த பணம் சம்பந்தமான தரித்திரம் போகிறதுக்கு, அன்ன சாப்பாடு சம்பந்தமான தரித்திரம் போகிறதுக்கு, நோய் சம்பந்தமான தரித்திரங்கள் போகிறதுக்கு, இந்த விடியா மூஞ்சி மாதிரி இருக்கிறது பாருப்பா, இது எப்போ அது மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் கூட இந்த மாதிரி மஞ்சளை வச்சு நம்ம சுற்றி அதில் நீங்கள் போட்டுடலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுடைய தரித்திரங்களெல்லாம் நிவர்த்தி அடையும், நம்மளுடைய கஷ்டங்களெல்லாம் நிவர்த்தி அடையும். அதுக்கு தான் இந்த போகி. அதெல்லாம் எரித்து தள்ளுறதான். இன்றைக்கி டயரை எரிக்கிறேன், அப்புறம் இதை எரிக்கிறேன், அதை எரிக்கிறேன், வீணாக போனதை எதையாவது தூக்கிட்டு வந்து எரிச்சுன்னு இருக்கிறது. இப்போ நம்ம கார்லேருந்து கழட்டினது பொருளை இப்போ இதெல்லாம் பண்ணக்கூடாது. இந்த நம்ம டூ வீலரோட சீட்டு புதுசாக போட்டிருப்போம், பழைய சீட்டு அந்த பஞ்சோடு இருக்கும், அதை தூக்கி எரிக்கும், அதெல்லாம் பண்ணக்கூடாது. அதெல்லாம் சாஸ்திரமும் இல்லை, சம்பிரதாயமும் இல்லை, முதல்ல அது ஆரோக்கியமே இல்லை, நாட்டுக்கும் இதுக்கும் தான் கேடு. அதெல்லாம் எரிக்கிறதுனால புண்ணியம் இல்லை. நமக்கு வந்து ஒரு நெருப்பு இருக்கணும்னு முடிவு பண்ணாதீங்க. இது அடுத்ததாக இதில் எரிக்கிறதுல ரொம்ப முக்கிய பங்கு எதுக்கு இருக்குன்னா, வீட்டில் பெருக்கிற தொடப்பம். வீட்டை பெருக்கிறோம்ல, அந்த கட்டை தொடப்பமோ இல்லை எந்த தொடப்பமோ எந்த தொடப்பமாக இருந்தாலும் சரி, வீட்டை பெருக்குறீங்க பாருங்கள், அந்த தொடப்பத்தையும் போட்டு எரிங்க. எல்லாமே அதில் பூரா தரித்திரமும் போயிடும். அப்போல்லாம் வந்து இந்த பூந்தொடப்பம்னு ஒரு தொடப்பம் வச்சுருப்பாங்க. அப்புறம் வீடு வெளியிலலாம் பெருக்கிறதுக்கு ஒரு கட்டை தொடப்பம், அந்த தென்னந்தொடப்பம் அது இருக்கும். இதை தான் வந்து நல்லா பெருக்கி பெருக்கி தேஞ்சு போயிருக்கும் பாருங்கள், அதை எடுத்து வச்சுருப்பாங்க. அதுக்கெலாம் அந்த போகி வரதுக்கெலாம் முன்னாடியே அது இருந்தால் அதை எடுத்து பத்திரப்பத்தி வைப்பாங்க. இதில் என்ன பண்ணுவாங்கன்னா அதை போட்டு எரிச்சு விட்டுடுவாங்க. காரணம், வீடு சம்பந்தமான தரித்திரங்கள்லாம் விலகட்டும்னு. அந்த மாதிரி நீங்கள் இப்போ பண்ணலாம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணாமல் தான் தொடப்பமே பயன்படுத்துறது இல்லையா? அப்படியே பயன்படுத்தினாலும் என்னவோ பெரிய பெரிய இது. அப்போல்லாம் நான் சொல்லுவோம், ஒரு பழமொழி உண்டு, தொடப்பக்கட்டைக்கு பட்டு குஞ்சம் கேட்குதா அப்படின்னுவாங்க.
அப்போ தொடப்ப இப்போ அது உண்மைக்குமே அப்படி தான் இருக்குது. தொடப்பக்கட்டைக்கு சில்வரில் புடி, கைப்புடி, சில்வர் புடி பார்த்தேன், பிளாஸ்டிக்கில் இருக்குது, எதோ இப்போ டிசைன் டிசைனான புடிகள்லாம் போட்டிருக்கிறாங்க. பட்டு குஞ்சம் கேட்குதான்றது போய் இன்றைக்கி உண்மைக்குமே எல்லா தொடப்பத்துக்கும் பட்டு குஞ்சம் தாங்குது. பட்டு குஞ்சம்னா ஒரு உயர்ந்த கட்டு, அந்த தொடப்பத்தை இழுத்து கட்டுவோம் இல்லையா கயிறு, அதுக்கு தான் அந்த வார்த்தையை சொல்லுவாங்க, பட்டு குஞ்சம் கேட்குதான்னு. இன்றைக்கி எல்லா தொடப்பமும் அப்படி தான் வச்சுருக்கிறோம். சில வீட்டில் தொடப்பமே கிடையாது, எல்லாம் மிஷின் பெருக்கி தள்ளிட்டு போயிடுதுன்னு வச்சுக்குவோம். இல்லைன்னா அந்த மாப்பை போட்டுடுறாங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், வீட்டில் தொடப்பம் இருந்தால் தொடப்பத்தை போட்டு எரிச்சு விட்டுடுங்க அன்றைக்கி. இல்லை மாப்பு தாங்குதுன்னா மாப்பு பிளாஸ்டிக்கோடு இருக்கும், அதெல்லாம் போடாதீங்க. இந்த கீழே கயிறு நூல் மாதிரி தொங்கிட்டு இருக்கும் பாருங்கள், இது பழசு இருந்தால் எடுத்து வச்சுக்கிங்க. எடுத்து அதை போட்டு எரிங்க. பிளாஸ்டிக் வேண்டாம். பிளாஸ்டிக் இருந்தால் எடுத்துருங்க, பிளாஸ்டிக் எரிக்கக்கூடாது, புகை நிறைய வரும், அது நம்ம நாட்டுக்கு அந்த இதுக்கெல்லாம் ஏதோ கேடுன்றாங்க, பண்ணாதீங்க. அந்த நூல் இருக்கு பாருங்க, அதை எடுத்து எரிச்சு விட்டுடுங்க. இதெல்லாம் எரித்தால் நம்ம குடும்பத்துக்கு தரித்திரங்கள்லாம் விலகிடும். இதுதான். இப்போது இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் சொல்கிறேன். பெண்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, பெண்களுக்கு சிரசு தரித்திரம்னு ஒரு தரித்திரம் உண்டு. சிரசில் தரித்திரம் உட்காந்துரும், போகிற காரியம் வர காரியம் நடக்காது, அது தலை சிரசில் தலையில் உட்காரும்னு சொல்கிறது உண்டு, ஒரு வழக்கமான ஒரு சம்பிரதாயங்கள். ரெண்டாவது, முடி நீளமாக வளரலை. இப்போ சமீபத்தில் ஒரு வீடியோ போட்டேன் நான். என்ன போட்டிருக்கிறேன்னா, முடி நீளமாக வளர்கிறதுக்கான ஒரு வீடியோ போட்டேன். வீடியோவே நீளமாக இருக்கும். நீளம்னா 1 மணி நேரம் பேசின வீடியோ அது. நல்லா ஓடி இருக்குது. ஒரு 1.75 லட்சம் 2 லட்சம் பேர் பார்த்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வரைக்கும் தெரியல, ஒரு 1.75 தாண்டிச்சுது. இப்போ 2 லட்சமாக கூட ஆயிருக்கலாம். அது முடியை பற்றி நிறைய பேசி போட்டிருப்பேன். இது அதை பார்க்காதவங்க இதை பார்த்துட்டு அந்த லிங்க் ஒரு 10 வீடியோக்கு முன்னாடி இருக்கும். இதுக்கு இப்போ பார்க்குற வீடியோலேருந்து ஒரு 15 வீடியோக்கு முன்னாடி போங்க, அந்த வீடியோ இருக்கும், அதை பார்த்துங்க பெண்கள். அதில் முடியை பற்றி போட்டிருக்கேன் இல்லையா. இதில் பெண்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, சிரசு தரித்திரம், நோய் இருக்குது, சிரசில் தரித்திரம் இருக்குது, இல்லைனாலும் சரி, எல்லா பெண்களும் நான் சொல்கிறேன், அது ஏன் அது அது இருக்குது இது இருக்குதுன்ட்டு அதெல்லாம் வேண்டாம். என்ன பண்ணுங்க, வெத்தலையை வாங்கிக்கிங்க. முதல் நாளே வெத்தலை, நமக்கு ஒரு வெத்தலை வேணும். வீட்டில் 2 பெண்கள் தான் 2 வெத்தலை வாங்கிக்கிங்க, 4 பெண்கள் தான் 4 வெத்தலையை வாங்கிக்கிங்க. வாங்கிக்கின்னு அந்த காலையில் அதெல்லாம் எரியுது பாருங்க, இந்த சாமானெல்லாம் நம்ம போட்டு இந்த வீணா போந்தெல்லாம் இந்த பாய் பெட்ஷீட்லாம் எரிச்சுன்னு இருக்கிறோமே. அப்போ என்ன பண்ணுங்க, இந்த முடியை நல்லா கீழே வாரி கீழே முடியை வந்து வெட்டிடுங்க. ஒரு சின்ன சிசர் எடுத்துங்க, ஒரு குட்டி சிசர். ஏன் அப்படின்னா இந்த கத்தியோ இல்லை கத்திரியோல திரும்ப நம்ம பயன்பாட்டில் பயன்படுத்தக்கூடாது. ரெண்டாவது நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. அதனால் என்ன பண்ணுங்க, அதை ஒரு சின்ன அந்த குட்டி சிசர் இருக்கும், ஒரு 5 ரூபா 10 ரூபாய்க்கெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை வாங்கிக்கிங்க. வாங்கி என்ன பண்ணுங்க, தலையை நல்லா சீப்பு வச்சு வாரி கீழே இருக்கிற முடியை யாரையாவது வச்சு இப்படி கட் பண்ண சொல்லுங்கள். சும்மா கொஞ்சோண்டு கட் பண்ணால் அந்த வெத்தலையில் பிடிச்சிக்கணும். நீங்கள் கட் பண்ணுறது எப்படின்னா, வெறுமனே வெத்தலையில் பிடிச்சிக்கணும். கட் பண்ணி அதை மடித்து இந்த இதில் போட்டுருங்க. இதில் இந்த போகி எரியுது இல்லையா, அதில் போட்டுவிடுங்க. இது எதுக்குன்னா சிரசு தரித்திரம் விலகிடும். அடுத்தது முடி நீளமாக வளர்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இது ஒன்று, முடி சம்பந்தமானது. அப்புறம் வந்து நோய் சம்பந்தமான விஷயங்கள் இறங்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பு. அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த முடியை சேர்த்து வச்சு கூரையில் சொருவிக்கிட்டே வருவாங்க பெரியவங்க வீட்டில். அதை எடுத்து இதில் போட்டு எரிப்பாங்க. இந்த டைம் வந்து அந்த டைமில் எரிக்கிறது உண்டு. இந்த முடியை இந்த போகியில் போட்டு எரிச்சு விட்ருவாங்க. அந்த கஷ்டம், தரித்திரம், தோஷம். இப்போ ஒரு பொண்ணு கல்யாணமே ஆகலை, பொண்ணு பார்த்துக்கிட்டே கிடக்குறோம், கல்யாணமே ஆகலைன்னா அன்றைக்கி என்ன பண்ணுவாங்கன்னா, அது தலையை வாரி கீழே இருக்கிற முடியை வெட்டி அதில் போட்டுருவாங்க. இது ஏதோ ஒரு தரித்திரம் போட்டோம், ஏதோ ஒரு தோஷம் இருந்தால் அந்த தோஷம் போகட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை மக்களுக்கு பல காலமாக நடந்துக்கிட்டு இருக்கிறது தான். கல்யாணம் ஆகலைன்னாலும் அது மாதிரி பண்ணுவாங்க. 2-3 விஷயம் நமக்கு நடக்க மாட்டேங்குது அப்படின்னா அதுக்கு இதை யூஸ் பண்ணுவாங்க அந்த முடியை எடுத்து. ஏன்னா சிரசு தரித்திரம் வந்திருக்கும், இல்லை தோஷம் வந்திருக்கும், அதனால தான் இதுக்கு நடக்க மாட்டேங்குதுன்னு ஒரு நம்பிக்கையின் பேரில் அதை செய்வாங்க. நீங்களாம் செஞ்சுக்கலாம், அது தப்பு இல்லை. இது நமக்கு தோஷம் இருக்குதோ இல்லையோ, என்ன இவ்வளோண்டு முடி போகிறதுல என்ன ஆகிட போகுது, வெட்டியை தூக்கி உள்ளே போட்டுருங்க. அடுத்தது அந்த கத்திரிக்கோல் வந்து திரும்பவும் பயன்பாட்டில் வைக்கக்கூடாது. நம்ம அதை பயன்படுத்தாமல் அதை ஏதாவது ஒரு சேஃப்டியாக எடுத்து இந்த டஸ்ட்பினில் அது அப்படியே போடாமல், அதுக்காக குப்பை அள்ளுறவங்க கையை காலை குத்தி விட்றாம நல்லா ஒரு பேப்பர் துணியை எதனா சுற்றி போட்டு விட்ருங்க. குப்பை அள்ளுறவங்கள பாதிக்காமல் இருக்கிற மாதிரி பண்ணிவிடுங்க. பிளேடை பயன்படுத்தாதீங்க, கத்திரி மாதிரி பயன்படுத்திங்க. இது மாதிரி பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணிவிட்டு இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா உள்ளே போய் நீங்கள் வந்து குளிக்கிறீங்க பாருங்கள். நல்லா கிழக்கு பார்த்து நின்று குளிச்சுக்கணும். நீங்கள் எந்த பக்கம்னா இப்போ உங்கள் பாத்ரூமோட டைரக்ஷன் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் நிற்கிறது கிழக்கு பார்த்து நிற்கணும். அந்த கிழக்கு பார்த்து நின்று குளிச்சுட்டு கொஞ்சம் அது குளிக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி என்ன பண்ணுங்க, குளிக்கிற தண்ணியில் கொஞ்சம் கல் உப்பு, கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி கலந்து விட்ருங்க. அந்த தண்ணியில் நல்லா குளிங்க. தலைக்கு குளிச்சுக்கணும். அது கண்டிப்பாக போகிக்கு தலைக்கு தான் குளிக்கணும். நிறைய பேர் அது செய்யறதில்லை, பொங்கலுக்கு குளிச்சுக்கிறாங்க, போகிக்கு தான் தலை குளிக்கணும். சரிங்களா? நல்லா குளிச்சுட்டு இந்த பன்னீர் வாங்கி வைக்க சொன்ன பாருங்க, அதுலேருந்து உங்களுக்கு தேவையான ஒரு அரை லிட்டர் பன்னீர் எடுத்துக்கணும். தாராளமாக எடுத்து நல்லா தலையில் ஊற்றிக்கிங்க. நல்லா நிமிர்ந்த மாதிரி நின்று தலையில் ஊற்றுனீங்கன்னா அது தலையில் பட்டு அப்படியே முகத்தில் பட்டு அப்படியே உடம்புல பட்டு அப்படியே கீழே போயிடும். இவ்வளோதான், போதும். இதுக்கப்புறம் தண்ணி ஊற்றக்கூடாது. தோட்டிக்கிட்டு நீங்கள் போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு வேறு அடுத்தது என்ன ஃபார்மாலிட்டிஸோ போங்க, இது போகிக்கு அதை செய்யுங்க நீங்கள். எதுக்குன்னா இது வந்து நம்மளை சுத்தி பண்ணிக்கிறதுக்கு வழி. அந்த தண்ணியில் உப்பும் மஞ்சள் பொடியும் கலந்துருக்குறோமா, சும்மா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் உப்பு போடுங்க. ஆக்சுவலாக முறைப்படி ஒரு பொடி உப்பு கொஞ்சம் மஞ்சள் பொடி போடணும். உங்களுக்கு இதாக இருக்குன்னாக்கா ஒரு ஸ்பூன் உப்பு, சாஸ்திரத்துக்கு ஒரு ஸ்பூன் உப்பும் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் கலந்து வச்சுக்கிட்டு நீங்கள் குளிக்கலாம். இது பச்சை தண்ணியும் குளிக்கலாம், சுடு தண்ணியும் குளிக்கலாம். உங்களுக்கு எது சௌகரியமோ அந்த மாதிரி தண்ணியில் நீங்கள் குளிச்சிக்கிங்க. குளிச்சுட்டு நம்ம மாற்று உடையை போட்டுக்கிட்டு நீங்கள் எப்படி பண்ணாலும் பண்ணிக்கலாம். இந்த பன்னீரை தலைக்கு ஊற்றுனதுக்கப்புறம் தலையை தோட்டாதீங்க. அதை சாரி, தலையை தோட்டுங்க, தண்ணி வேறு தண்ணி ஊற்றாதீங்க. பன்னீருக்கு அப்புறம் தண்ணி ஊற்றக்கூடாது, பன்னீர் தான் கடைசியாக இருக்கணும். இப்படி பண்ணோம்னா நமக்கு இந்த போகியோட தரித்திரங்கள் கஷ்டங்கள் எல்லாம் நம்மளை விட்டு போகும். தரித்திரம் போயிடும், கஷ்டம் போயிடும், அன்ன தரித்திரம் போயிடும், சொன்ன தரித்திரம், பணம் சம்பந்தமான தரித்திரங்கள் போயிடும், கடன் சம்பந்தமான தரித்திரங்கள், இதெல்லாம் தரித்திரம் தானே. நமக்கு தரித்திரம் இருந்தால் தானே கடன் வந்துடும், பணம் இருக்காது, ஏதோ நிறைய சொல்லலாம். நான் என்ன சொல்கிறேன்னா, இதை செய்யணும்னா கடன் இருந்தால் தான் செய்யணும், தரித்திரம் இருந்தால் செய்யலாம் இல்லை, செய்யறது செய்யலாம். என்ன ஒன்றும் பெரிய செலவு இல்லையே. 3 மஞ்சளை வாங்க போகிறோம், ஒரு மஞ்சள் 10 ரூபானோட ஒரு 30 ரூபா, ஒரு பன்னீர் ஒரு 40 ரூபா அப்படி ஏதோ இருக்கும். ஒரு ஆளுக்கு ஒரு 60-70 ரூபா தான் செலவாகும். பண்ணிட்டு போவோமே, எவ்வளோ பண்ணுறோம், எவ்வளோ தண்டம். அதில் ஒரு 60 ரூபா ஒரு நபருக்கு செய்யலாம். இப்போ வந்து இப்போ சில பேர் கேட்பீங்க, ஏன்னா இதெல்லாம் கேட்டிருக்கிறீங்க. இல்லை வீட்டில் குழந்தைங்களாம் அந்த நேரத்தில் தூங்கின்னு இருக்கும், எழுப்புங்கன்னா எழுந்துக்காதுங்க அதுங்க, அப்படி அப்போ செய்யலாமான்னா தாராளமாக தூங்கின்னு இருந்த குழந்தை கூட இந்த மஞ்சளை வச்சு சுற்றி எடுத்துட்டு வந்து போட்டு நீங்கள் வேலையை பார்க்கலாம். அவங்க தூங்கும் போது பண்ணக்கூடாதெல்லாம் கிடையாது. இது ஒரு மஞ்சள் கஷ்டம், ஏன்னா அதுக்கு தான் எந்திரிக்கிறது இல்லையே. அதனால் இது பண்ணிவிட்டு நீங்கள் போகலாம். அதனால தான் என்ன பண்ணுவோன்னா, அப்போல்லாம் இதை பண்ணிவிட்டு இதற்கு அப்புறம் அதுக்கு வந்து ஒரு வாத்தியம் வாசிக்கிறது உண்டு. இந்த மேளம், அந்த இப்போல்லாம் இந்த போகிக்கு அடிக்கிற மேளம், அதை வந்து ஒரு வாசிக்கிறது உண்டு. அந்த மாதிரி ஒரு ஒரு பழக்கங்கள் இருந்தது. இந்த இதெல்லாம் இதெல்லாம் போயிடணும், இதெல்லாம் போயிடணும், இதெல்லாம் போயிடணும்னு சொல்லிட்டு அதை தட்டி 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 ஜனங்கள் அப்படி பண்ணுறது உண்டு. இப்போ அதெல்லாம் மாறி டயரை கொளுத்துறேன், அதை கொளுத்துறேன், இதை கொளுத்துறேன்னு சொல்லி எதையோ பண்ணி எதுக்கு இந்த போகி எதுக்குன்னே தெரியாமல் போயிடுச்சு. ஏன் போகின்னு ஒன்று இருக்குது அப்படின்றது தெரியாமே மக்கள் மத்தியில் போயிடுச்சு. ஏதோ நமக்கு தெரிஞ்ச புதிய விஷயம், இதெல்லாம் அதிகமாக யாரும் சொன்னது கிடையாது, நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த மாதிரி நீங்கள் செய்தால் உங்களுடைய வாழ்க்கையில் நன்மை பெருகும். இப்போ இதுக்கு அடுத்தது ஒரு நாள் இருக்குது, பொங்கல் நாள். இந்த பொங்கலுக்கு என்ன பண்ணலாம், நமக்கு பணம் வரவு வர்றதுக்கு என்ன செய்யலாம்? ஏன்னா பணம் முக்கியம் பாருங்க எல்லாருக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது ஏன், எதுக்கு, அதில் செய்யக்கூடிய நன்மைகள் என்ன? அதில் அந்த மஞ்சள் கட்டுறோம் பாருங்க அந்த பொங்கல் வைக்கிறதுக்கு, அந்த மஞ்சளுடைய தன்மையும் அந்த மஞ்சளை எடுத்து வச்சா நடக்கக்கூடிய நன்மையும் என்ன, இதுதான் முக்கியம். நமக்கு பணம் வேணும் பாருங்க எல்லாருக்கும். அப்போது அதுக்கு என்னன்றதை நான் அடுத்தது சொல்லிடுறேன். அடுத்தது மாட்டு பொங்கல் வரும். மாட்டு பொங்கலுக்கு என்ன நம்ம பண்ணணும்? இல்லைங்க எங்கள் வீட்டில் ஏது மாடு, நாங்கள் என்னங்க மாடு கும்பிட்றது இல்லைன்னா மாடு இருக்கணும்னு அவசியம் இல்லை. மாடு இல்லைனாலும் நான் சொல்கிறத செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சுபிட்சம். ஆச்சா, மூணாவதாக ஒன்று இருக்குது, அது ரொம்ப முக்கியம். காணும் பொங்கல் இல்லை கன்னி பொங்கல்னு சொல்கிறது உண்டு. காணும் பொங்கல் இதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உங்களோட லைஃப்பில் சில மாற்றங்கள் வேணும்னா இந்த காணும் பொங்கலை நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. அப்போது இந்த 3 வீடியோ இப்போ வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து வரும், ஒரு நாள் டு ஒரு நாள் வரும். நீங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிங்கன்னா தை பிறந்தால் வழி பிறக்குங்கிறதுக்கு ஒரு அருமையான நன்மையே நமக்கு கிடைக்கிறது உண்டு. பொதுவாகவே நம்ம சொல்கிறது உண்டு இந்த வாக்கியங்களில், உன்னால் முடியும் போதெல்லாம் தர்மம் செய், நீயே இறைவனாவாயின்னு சொல்கிறது உண்டு. அந்த மாதிரி நீங்கள் நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நன்மை, நான் சொல்கிறத பார்த்து செஞ்சீங்கன்னா இன்னும் உங்களுக்கு பெரிய நன்மையாக இருக்கட்டும். உங்களுடைய எல்லா விதமான ஆசைகளும் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகான்களுடைய அனுக்கிரகமும் அடியேன் அக்னிருதனுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் எப்போதும் ஒன்று. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.